காஞ்சிபுரத்துல முதல்வர் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்குள்ள இறங்கி நடந்து போகும்போதே பெண்கள் வந்து எல்லாரும் அவங்க மொபைல் ஃபோன் எடுத்து எங்களுக்கு அமௌண்ட் வந்துருச்சுன்னு சந்தோஷப்படுத்துறது, அவர்கிட்ட காட்டினது, அவர் நின்று அவங்களுக்குலாம் ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு ரிப்ளை பண்ணிட்டு போனது, அவர் முகத்திலே ஒரு மிகப்பெரும் சந்தோஷம் இருந்தது அவர் மேடையில பேசும்போதே. இன்னொரு விஷயம், தன் குடும்பத்தில் உள்ள 3 பெண்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். என் துணைவி துர்கா அவர்கள் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார் அப்படின்லாம் அந்த ஒரு மகிழ்ச்சி உங்களோட பேசியிருக்கார். ஆமாங்க, துர்கா ஸ்டாலின் மேம் பத்தி
இதுல நம்முடைய முதல்வர் இன்னைக்கு தன்னுடைய தாயை பற்றி, மனைவியை பற்றி, மகளை பற்றி, இந்த 3 பேரையும் பத்தி பேசியிருக்காருன்னா இதுதான் நம்முடைய ஆண்களுக்குன்னு கூட சொல்ல வேண்டாம், நம்முடைய சமூகத்துக்கு அவர் கொடுக்கின்ற செய்தி. பெண்களை கௌரவப்படுத்துங்கள், பெண்களின் இருப்பை, பெண்களின் உறவை மரியாதை செய்யுங்கள். அவர்கள் இல்லை என்றால் இந்த பூமி கிடையாது, இந்த குடும்பம் கிடையாது, நம்முடைய சந்தோஷம் கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து இந்த மரியாதையை கொடுப்பதற்காகத்தான் இந்த திட்டம். அது நம்ம ரொம்ப கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கோம் நம்முடைய சமூகத்துல. ஆனால் நம்முடைய திராவிட ஆட்சி என்பது எப்போதுமே பெண்களை உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு ஆட்சி என்பதனால் இன்றைக்கு அதனுடைய உச்சகட்டமான நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மரியாதைக்குரிய அன்புக்குரிய அக்கா துர்கா ஸ்டாலின் அவர்கள் மிகவும் எளிமையான பெண்மணி. அதில் நெருங்கி பழகுறவங்களுக்கு நல்லா தெரியும். அவர்களுக்கு உண்டான அந்த இடத்துக்கான அந்த மரியாதை என்பதை தாண்டி நான் பக்கத்துல நம்மளை நல்லா தெரிஞ்சிடுச்சுன்னா இயல்பா அது அப்படியே அரவணைச்சுக்கிட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு அன்பை அவ்வளவு உயரத்தில் இருக்கின்ற பெண்மணி கொடுப்பாங்களா? நம்ம கூட ஓரமா ஒதுங்கி நிற்போம். ஆனா அவங்க பேர் சொல்லி வந்து நம்மள்ட்ட பேசுவாங்க பாருங்க. இந்த அவங்க பாட்டுக்கு இயல்பா கடந்து போலாம்ல, அப்படி இல்லை. நம்மளை தெரியுங்கிற போது பேர் சொல்லி வந்து அரவணைச்சு போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு அவங்களே கேட்கும்போது நமக்கே தூக்கி வாரி போடும், புல்லரிச்சு போயிடும். அது மாதிரி கிராமத்திலிருந்து வந்த பெண்மணி என்பதனால் அந்த அழகோடு அந்த வெள்ளந்தி மனசோடு இன்னமும் மாறாமல் இருக்கிறார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதையெல்லாம் தாண்டி நிறைய வாசிக்கிறவங்க, நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, நல்ல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்ப்பவர்கள், பல இடங்களில் என்னுடைய படைப்புகளை பற்றியும் என்னுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பற்றி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு பெருமை என்பதை விட அவரை நான் வியப்பதற்கு அது ஒரு காரணமாக இருக்கு. எவ்வளவு பரபரப்பான ஒரு குடும்ப சூழல், அதுலேயும் கூட இந்த மாதிரி தன்னுடைய சிறு சிறு சந்தோஷங்களுக்கு இடம் வச்சுக்கிறாங்களே, இது ஒரு கூடுதல் பாடம். எல்லா பெண்களும் குடும்பத்துக்காகவே தன்னை தியாகம் செய்கிறோம் என்பதை தாண்டி உங்களுக்கான சந்தோஷங்கள், உங்களுக்கு எதுல ஒரு மனசு நிறைவு வருதோ அதை தேடி பிடிச்சி அதுல இருங்க அப்படிங்கிறதையும் அவங்க அக்கா மூலமா நான் நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். அதனால அவங்க கோயிலுக்கு போறாங்கிறத பத்தியும் நம்ம மக்கள் அடுத்து நீங்க அதைத்தான் கேட்பீங்க.
இல்ல, என்கிட்ட இன்னைக்கு அந்த கேள்வி இல்ல.
இல்ல, ஏன்னா அது வந்து ஒரு தனிப்பட்ட உரிமை, அவங்களுக்கான ஆசுவாசம்,
தனிப்பட்ட விருப்பம். இன்னைக்கு வந்து முதல்வர் அவர்கள் பெண்களின் உழைப்பு, வீட்டுல பெண்களோட உழைப்பு எவ்வளவு முக்கியம்னு பேசியிருக்காரு. அதே மாதிரி முதல்வர் அவர்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கலாம், ஆன்மீகம் தொடர்பாக, பக்தி தொடர்பாக. அது அவங்களுடைய விருப்பத்துக்கு மதிப்பளிக்கிறார் இல்லையா? அதையும் நம்ம வரவேற்கத்தான்
ஆமா, இதுல நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, திமுக அரசு ஆன்மீகத்துக்கு எதிரானது இல்லை. ஆனால் ஆன்மீகத்தை ஆயுதமாக வைத்து மக்களை இழிநிலையில் தள்ளுகிறார்கள் அல்லவா, இந்த கொள்கைக்குத்தான் எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தவிர அரசியலமைப்பு சட்டத்தின்படி உறுதிமொழி எடுத்துக்கிறாங்கல்ல இந்த அரசியல் தலைவர்கள், பதவியில் இருப்பவர்கள், அவர்கள்தான் எல்லா மதத்துக்கும் பொதுவானவர்களாக இருக்க வேண்டும், அந்த சமய சார்பில்லாமல் இருக்க வேண்டும். அப்படின்னு பார்த்தா நம்முடைய திராவிட அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதல்வர் அப்படித்தான் இருக்கிறார். ஆனால் ஒன்றியத்தில் இருக்கின்ற தலைவர் தான் தன்னை முழுக்க முழுக்க அந்த அடையாளங்களோடு அடையாளப்படுத்திக் கொள்கிறார் என்பதைத்தான் நாம் கேள்வி கேட்க வேண்டுமே தவிர, நம்முடைய திராவிட மாடல் அரசின் மதச்சார்பற்ற தன்மை என்பது கொண்டாடப்பட வேண்டியது, அது எல்லா அரசுகளும் பின்பற்ற வேண்டியது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த திட்டத்தை நிறைவேற்றின இந்த மகிழ்ச்சியோடையே தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த இன்னும் சில திட்டங்கள் இருக்கு. சிலிண்டர் மானியம் போன்ற இன்னும் சில திட்டங்கள்லாம் இருக்கு. அந்த திட்டங்கள்லாம் இந்த 5 ஆண்டு காலத்துக்குள் முடித்து வைக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த இந்த நிகழ்ச்சி நிரல் சமயத்திலேயே எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய விஷயம், அந்த திட்டத்துக்கான பதில் சொல்லக்கூட அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அடுத்தடுத்த திட்டங்கள் வந்து 5 வருஷத்துக்குள்ள முடிச்சிருவாங்களா, ஆட்சி அடுத்து இருக்காது, எங்க ஆட்சி தான் அப்படிங்கிற விமர்சனங்களை பல இடங்களில் பார்க்க முடியுது. அடுத்தடுத்த முதல்வர் அவர்களோட திட்டத்து நடவடிக்கைகள்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா நம்முடைய முதல்வர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா, நாங்கள் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தோடு நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் 100% நிறைவேற்றி இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் பேசியிருக்காங்க. இதுல எதிர்கட்சிகள் திரும்பவும் சொல்லும் இந்த மாதிரி சில பல விஷயங்களை. இவங்களை கேட்கறதுக்கு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நம்முடைய ஒன்றிய தலைவர் எல்லா மக்களுக்கும் அந்த இலவச எரிவாயு இணைப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றீங்கல்ல, ஒன் டைம் தான் அது. ஒரே ஒரு முறை அந்த சிலிண்டரும் அடுப்பும் இலவசமாக கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அதை ரீஃபில் பண்றது கூட நிறைய பெண்கள் பண்ணலை. ஏன்னா அவ்வளவு தூரம் நம்மளுடைய எரிவாயு இணைப்போட விலை அதிகமாக இருக்கு, எரிவாயு உருளையோட விலை அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை யார் சரி பண்ணுவா? அதை முதல்ல கேட்கணுமா இல்லையா? சரி, இவங்க விலை ஏத்தி வச்சிருக்காங்க, அதை எப்படி டீல் பண்றது, அதை எப்படி டேக்கிள் பண்றது?
குறைச்சிருக்காங்க,
200 ரூபாய் குறைச்சிருக்காங்க. ஆனா 200 லட்சம் கோடி நம்மள்ட்ட இருந்து சுரண்டி இருக்காங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இந்த
அந்த 2014ல 400 ரூபாய் இருந்த கேஸை எதிர்த்து தான் இவர்கள் போராடினார்கள்.
தெரியும்.
தலையில சிலிண்டரை தூக்கி வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் நான் ஊர்வலம் போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். 400 ரூபாயிலிருந்து 1200 ரூபாய் எவ்வளவு மடங்கு, 1200 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் குறைக்கிறதுங்கிறது ஆடி தள்ளுபடியை விட மிக மோசமான தள்ளுபடியால இருக்குது. அப்படிங்கும்போது இதை எப்படி நீங்க நியாயப்படுத்த முடியும்? அண்ட் அந்த இலவச எரிவாயு சிலிண்டர் அந்த ஸ்கீம்ல எந்த பெண்ணுமே மறு சிலிண்டர் வாங்கல. ஏன்னா அந்த கிராமத்துல இருக்கிற பொண்ணு, சுள்ளி பொறுக்கிற பொண்ணு, விறகு கட்டையை வச்சு சமைக்கிற பொண்ணு, அவளுக்கு எங்க இருந்து வரும் 1000 ரூபாங்கிறது?
இல்ல, சிலிண்டர் மானியமே பலருக்கு முறையா வர்றதில்லைங்கிற.
போய் அதை தவிர இன்னொன்னு சொன்னார் தெரியுமா, முதல்ல மானியம் கொடுத்தார் நம்முடைய ஒன்றிய தலைவர்.
ம். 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 ம்.
அப்புறம் ஒரு பேச்சை ஆரம்பித்தார், நீங்கள் சுய கௌரவம் மிக்கவர்கள், அதனால் மானியத்தை விட்டு கொடுக்கிறேன் என்று நீங்கள் உறுதியாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா பெண்களும் அதை விட்டு கொடுக்குறோம் விட்டு கொடுக்குறோம்னு சொல்லி அது என்ன எறும்பு தேஞ்சு கட்டெரும்பாயி என்னவோ பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதனால அப்படியாக இல்லாமல் நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதல்வர் மாதா மாதம் 1000 ரூபாய் செலுத்துகிறார்கள்.
ம். ம்.
இதுதானே உண்மையான எம்பவர்மெண்ட்.
ம்.
ஒன்றிய தலைவர் சொல்றார், இதன் மூலமாக எரிவாயு கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு நேரம் மிச்சமாகிறது, ஆரோக்கியம் சரியாக இருக்கிறதுன்னு.
ம்.
ஆனா அது ஒரு தடவை தானே கொடுத்தீங்க, it's not a recurring scheme.
ம். Okay.
ஆனா இது வந்து ரெக்கரிங்.
ம்.
அந்த பெண்ணின் கடைசி மூச்சு இருக்கின்ற வரைக்கும் அவளுக்கு கிடைக்குங்கிறது எவ்வளவு பெரிய ஆசுவாசமா.
ம்.
அதனால நம்முடைய இந்தியாவிலேயே சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கின்ற ஒற்றை அரசாங்கம், ஒற்றை அரசு எது என்றால் திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான்.
ம். ம். ஆனா ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். ஏன்னா தமிழகம் மத்திய அரசு சொல்ற விஷயம் என்னன்னா, அதிகப்படியான கடன் வாங்கின மாநிலங்கள்ல தமிழகம் தான் நம்பர் 1 இடத்துல இருக்கு அப்படிங்கிறது இப்போ சமீபத்துல சொல்லியிருந்தாங்க. எல்லாத்தையும் நம்ம கடந்து இந்த விஷயத்துல வந்துடலாம். இன்னைக்கு காலை சரி.
இல்ல, கடக்க வேண்டாம், இதுக்கே ஒரு பதில் சொல்லிடணும். 1947லிருந்து சுதந்திரம் பெற்றதிலிருந்து 2014 வரைக்கும் நம்முடைய இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான கடன் தொகை என்பது கிட்டத்தட்ட 50 லட்சம் கோடியோ ஏதோ ஒன்று, அதை நீங்க சரியா வேற ரெஃபர் பண்ணிக்கோங்க.
ம். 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 ஓகே. ம்.
ஆனால் 2014 இவர்கள் ஆட்சி செய்ததுக்கு அப்புறம் உள்ளது இதை விட 3 மடங்கு அதிகம்.
ம். ம்.
அதை நீங்க எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க?
ம்.
2014லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய ஒன்றிய அரசு பெற்றிருக்கின்ற கடன் தொகை என்பது அந்த 47லிருந்து 14 வரைக்கும் உள்ள அந்த கடன் தொகையை விட 3-4 மடங்கு அதிகம் என்பதை நம்முடைய பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறார்கள்.
ம். ம். சரி.
அதனால தமிழ்நாடு கடன் அதிகமாக பெற்றிருக்கிறதா இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி தான். நாங்க வந்து 2.5 வருஷம் தான் ஆகுது.
ம்.
அதனால சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அந்த பொருளாதாரத்தை.
சரி.